நம்ம ssrல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் டூப்பரான ஒரு summer கலெக்ஷன் தான். எல்லாமே Budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு soft cotton varieties. இதெல்லாம் நம்ம வந்து மெஷின் வாஷ் கூட தாராளமாக பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னில் நான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ, ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ. அண்ட் இது எதுவுமே ஸ்டார்ச் பண்ணணும் அப்படிங்கிற நெசசரி கிடையாது. அண்ட் இதில் தெரியிற இந்த பிரிண்ட் எல்லாமே ஸ்க்ரீன் பிரிண்ட் தான். ஸோ இந்த ஸ்க்ரீன் பிரிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெஷினில் வாஷ் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு எதுவுமே கலர் ப்ளீடோ எது ஃபேடோ எதுவுமே ஆகாது. அண்ட் இதில் வந்து பண்றான ஃபர்தர் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்லு வந்து ரொம்ப ரிச்சான ஒரு பல்லுல கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பல்லுல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டான பல்லு, ஃபுல் ஆஃப் பீகாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் டூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூவாக லான்ச் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து செம்ம சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம இப்போ ssrல கொண்டு வந்திருக்கோம். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் கலர்ஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் கலர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு mustard colour saree. And next வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டான ஒரு செந்தூரம் கலரில் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாலு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவம் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட்ல இருக்க மாதிரியான ஒரு சாரீ. ஸோ உருவம்லாம் போட மாட்டோம், எனக்கு வந்து நாங்கள் போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கஸ்டமர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட் தான். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளவர் மாதிரி மோட்டிவ்ஸ் கொடுத்து முடிச்சிருக்காங்க. அண்ட் இதனுடைய பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் ஃபுல்லாக கொடி பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹாட் ராணி பிங்க் கலரில் நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் எல்லாமே நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் பண்ணி நம்ம மேட்ச் பண்ணி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு ரிச் பல்லுல ஃபுல்லாக ஃப்ளவர்லேயே வந்து இந்த மாதிரி பல்லு வந்து ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஸ்க்ரீன் பிரிண்ட் தான். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். மெஷின் வாஷ் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். ஸோ இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஹாஃப் ஒயிட்டில் மெரூன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரம் கலரில் நேவி கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு மட் கலரில் நல்ல ஒரு டார்க்கான க்ரீன் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸோடைய ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் four double nine plus shipping மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப Budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம ssrல. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான new new varieties, new new upcomings summer க்காக வந்துட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். கீழே தெரியிற என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு உங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம்.
இப்போ பார்க்க போகிற கலர் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் பிடிச்ச கலர். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்எஸ்ஆரில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு லெமன் எல்லோவில் மேங்கோ மோட்டிவ்ஸ், நல்ல லாங் லாங் மேங்கோஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. அண்ட் கீழே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் வரைக்குமே வந்து நல்ல ஒரு லாங் மேங்கோஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மேங்கோஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ கலரே. அண்ட் இதனுடைய பல்லு இன்னுமே ரொம்ப சூப்பரான ஒரு ஹைலைட்டான ஒரு பல்லுல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ராயல் லுக்கில் இருக்குது மேம் இந்த சாரீ. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த மாதிரியான ஒரு சாரீஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தான், ப்ளவுஸ் இதில் வராது.
இல்லை லைக்.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி க்ரீன் கலர் அண்ட் மெரூன் கலரில் நம்ம ப்ளவுஸ் வந்து பேரப் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியினுடைய லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தான். எல்லாமே வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான காதி. ஸ்டார்ச் பண்ணணுங்கிற நெசசரி கிடையாது. அதே போல் நீங்கள் அயன் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஸோ இந்த நான் பேப்பர் எடுத்த பின்னாடி உங்களுக்கு அந்த ஃப்ளோவே தெரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு ஒரு ஃப்ளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு சாரீ, அதுவும் Budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு கன்வீனியண்ட்டாக டெய்லியும் வந்து ட்ரேப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரொஃபஷனேட்டாக இருக்கும் அப்படின்னா டெய்லியும் ட்ரேப் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக ரொம்ப ஆப்டாக இருக்க மாதிரியான ஒரு சாரீ. அதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் கலர், இந்த ரெண்டு கலர் மொத்தமாக மூணு கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் எடுத்துக்கோங்க. ஒரு கலர் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டை அண்ட் டை பேட்டர்ன். இந்த மாதிரி soft காட்டனில் டை அண்ட் டை பேட்டர்ன் ரொம்ப ரேராக தான் நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. அப்படியே பார்த்துருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியான ப்ரைஸில் தான் இருந்திருக்கும். ஸோ நம்ம எஸ்எஸ்ஆரில் வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் இந்த டை அண்ட் டை பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு soft cotton வெரைட்டி. இதெல்லாம் நீங்கள் அப்படியே வந்து டே ஃபுல்லாக கட்டிட்டு இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். summer க்குலாம் வந்து எல்லாருமே டே ஃபுல்லாக கட்டிட்டு இருக்கணுன்ற மாதிரியான சாரீஸ், அதுவும் Budget ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க டை அண்ட் டை மாடலில். அண்ட் கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப டார்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ரெட் கலர் வித் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நாகப்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு கலர் ஆப்ஷனும் இருக்குது, நான் அதையும் காமிச்சிடுறேன். ஸோ நல்ல ஒரு மஸ்டர்டு கலரில் க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. So mustard with green colour காம்பினேஷனில் இன்னொரு சாரீ வந்து அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ என்ன கலர் வேணுமோ சூஸ் பண்ணி நீங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
Then pallu.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் four double nine plus shipping தாங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் புக்கிங்ஸ் அண்ட் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ அப்கமிங்கில் இந்த மாதிரி Budget ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் நீங்கள் summer க்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம ssr சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லைவ்ல சூப்பரான வீடியோவில் உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். Thank you all.